நம்மை படைத்த தேவன் ஒவ்வொரு நாளும் நம்மளை கண்ணின் மணி போல் பாதுகாக்குவதற்கு ஒரு நோக்கம் உண்டு. ஏன் தெரியுமா? வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் அவர் நம்மளை தப்புவிப்பார் என்று சொல்லி வேதவசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஆமென். அநேக பிரச்சனைகள் சோர்வுகளில் நாம் விழுந்து விடாதபடிக்கு, ஆமென், அந்த சோதனையோடு கூட தப்பித்து செல்ல நமக்கு போக்கையும் வரத்தையும் உண்டாக்க செய்ய அந்த தேவாதி தேவனால் முடியும். ஏனென்றால் அவர் சோதிக்கப்பட்டதினாலே அவர் சோதிக்கப்படுபவர்களுக்கு உதவி செய்கிற தேவாதி தேவனாக இருக்கிறார். இந்த நாளிலே நாம் சோதனை வெல்ல இயேசுவை நோக்கி பார்க்க ஆண்டவர் நமக்கு இந்த நாளில் உதவி செய்வாராக. அப்படி இயேசுவை நோக்கி பார்க்கும்போது அவர் பட்ட பாடுகளை விட, ஆமென், நாம் பட்ட பாடுகள் ஒருபோதும் பெரிதானவைகள் அல்ல என்பதை இந்த நாளில் நாம் நினைத்து பார்ப்போம். ஆண்டவர்கிட்ட கிட்டி சேர்வோம். ஆமென். அவர் தருகிற பலத்தோடு கூட நாம் ஓடுவோம். அநேக பேரை கர்த்தருக்குள்ளாக கொண்டு வருவோம். கர்த்தர் தாமே நம்மளை வழி நடத்துவாராக. ஆமென்.